உத்திரமேரூர் அருகே முறுக்கேரி கிராமத்தில் அருள்மிகு கொஞ்சியம்மன், கங்கையம்மன் மற்றும் கன்னியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த முறுக்கேரி கிராமத்தில் உள்ள கொஞ்சியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி கடந்த இரண்டு நாட்களாக கணபதி ஹோமம், நவக்கிரக பூஜை, கோபூஜை, நாடி சந்தானம், பூர்ணாதி உள்ளிட்ட யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலையிலிருந்து புறப்பட்ட கலசம் கோவிலை சுற்றி வந்து விமான கோபுரத்தில் கலச புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் அருகிலுள்ள கங்கையம்மன் மற்றும் கன்னியம்மனுக்கு கும்பாபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாமக காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் பெ. மகேஷ்குமார், திமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் அண்ணாதுரை மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனஞ்செழியன், நிர்வாகிகள் பெருமாள், சரவணன், தங்கராஜ், பார்த்திபன், முருகன், ஆனந்தன், விநாயகம் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று சிறப்பித்தனர். இங்க பாருண்ணா.